அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குண்டலகேசியினுடைய ஒன்பதாவது மற்றும் பத்தாவது பாடல்களை தான் பார்க்க போறோம். இந்த பாடல்கள்ல பொதுவா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நிலையாமை அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை தான் சொல்ல வராங்க. வாங்க அவங்க எப்படியெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். பாலையாம் தன்மை செத்தும் பாலனாம் தன்மை செத்தும் காளையாம் தன்மை செத்தும் காமுறும் இளமை செத்தும் மீளும் இவ்வியல்பு மின்னே மேல் வரும் மூப்புமாகி நாளும் நாட்சாகின்றாமா நமக்கு நாம் அழாததென்னோ. அதாவது இந்த பாடல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, யாராவது இறந்துட்டாங்கன்னா நம்ம உட்கார்ந்து அழுவோம். ஆனா நாளுக்கு நாள் நம்மளே இறந்துட்டு தான் இருக்கோம். ஆனா நம்மளுடைய இறப்பிற்கு நாம் அழுவதில்லை அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, பாலையாம் தன்மை செத்தும். தாயினுடைய கர்ப்பத்துல நம்ம சிசுவா இருக்கிறோம். அந்த தன்மை இறந்த பிறகுதான் நம்ம வெளியே வந்து சிறுவன் சிறுமி அப்படிங்கிற ஒரு பருவத்தை அப்புறம் பாருங்க, பாலனாம் தன்மை செத்தும்.
அடைகிறோம்.
அதாவது நம்ம சிறுவன் சிறுமி அப்படிங்கிற ஒரு பருவத்துல இருக்கும். அந்த பருவம் இறந்த பிறகுதான் நம்ம காளை அப்படிங்கிற ஒரு தன்மை அடைகிறோம். காளை அப்படின்னா என்னன்னா விடலை பருவம், ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு அப்படிங்கன்னு வச்சுக்கலாமே. அதுக்கப்புறம் பாருங்க, காளையாம் தன்மை செத்தும். அந்த பருவமும் இறந்த பிறகு நம்ம என்ன பருவத்துக்குள்ள போறோமா, காமுறும் இளமை அப்படிங்கிற ஒரு பருவம் போறோம். அதாவது ஆண் பெண் புணர்ச்சி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இளமை பருவத்துக்குள்ள, அந்த மாதிரி பெண்களை காமுறக்கூடிய அந்த இளமை பருவத்துக்குள்ள போறாங்களாம். அப்புறம் அந்த பருவமும் இறந்து போகுது பாருங்க, காமுறும் இளமை செத்தும் மேலும் இவ்வியல்பும் மின்னை. இப்படிதான் தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு பருவமும் இறந்து இறந்துதான் வயசாயிட்டே இருக்கு நமக்கு. மேல் வரும் மூப்புமாகி, கடைசி இறந்து போறதுக்குன்னே ஒரு வயசு இருக்கு இல்லையா, அதுதான் மூப்பு. அதுக்கும் நம்ம வந்து ஆளாகி நாளும் நாட்சாகின்றாமா. நாளும் நாட்சாகின்றாமான்னா நாளுக்கு நாள் நம்மளே இறந்துட்டு தான் இருக்கும். அதுதான் சொல்றாங்க, நாளும் நாட்சாகின்றாமா நமக்கு நாம் அழாததென்னும். நமக்காக நம்ம உட்கார்ந்து அழுறது கிடையாது. நம்மளே ஒவ்வொரு பருவமும் இறந்து போய் முதுமை வரைக்கும் வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம இந்த பருவம் போயிடுச்சு அந்த பருவம் இருந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாம் அழுறது கிடையாது. ஆனா அடுத்தவங்க யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா உட்கார்ந்து ஒப்பாரி வச்சு அழுவோம். ஆனா நாளுக்கு நாள் நம்மளே இறந்துட்டு தான் இருக்கோம். அது நம்ம அதுக்காக கவலைப்பட்டு அழுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை முடிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான பாடல் மட்டும் கிடையாது, ரொம்ப முக்கியமான பாடல். நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பாடல் சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இந்த பாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அரசன் ஒருவனை பிடித்து கொண்டு கொலை களத்திற்கு போனால் கூட, கொலை செய்ய துணிந்தால் கூட, அந்த கணத்திலையும் அந்த நேரத்திலையும் அவன் தப்பித்து வீடு வருவதற்கு ஒரு வாய்ப்புண்டு. ஆனால் இந்த கூற்றுவன் இருக்காங்களே, இவங்க கையில மாட்டினா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவங்க நாள் அப்படிங்கிற வாளை வைத்து நம்மளுடைய ஆயுசு என்ன செய்யறாங்க அப்படின்னா வெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
கோள்வளைப்பட்டு சாவாம் கொலைக்களம் குறித்து சென்றே மீளினும் மீளக் காண்டு மீட்சி ஒன்றானும் இல்லா நாளடி இடுதல் தோன்று நம் உயிர் பருகும் கூற்றின் வாளின்வாய் தலைவைப்பாக்கு செல்கின்றோம் வாழ்கின்றோமோ. நம்ம வாழ்ற வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, அது வாழ்க்கை இல்லை. நம்ம ஒவ்வொரு நாளும் கூற்றவன் கிட்ட போறதுக்காக நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், இறந்துகிட்டே இருக்கோம் அப்படிங்கறத சொல்றது அந்த பாடல். கோள் வலைப்பட்டு, அதாவது பகைவரால் சிறையாக பிடிக்கப்பட்டு, சாவாம் கொலைக்களம் குறித்து சென்றேன், இறந்து போகணும் அப்படிங்கிற ஒரு கொலைக்களம், அந்த கொலைக்களத்திற்கும் உங்களை குறித்து சென்றாயிட்டு, மீளினும் மீள காண்டு, அந்த இடத்துலயும் நீங்க மீண்டு வருவதற்கு ஒரு வழி இருக்குது. மீட்சி ஒன்றானும் இல்லா, ஆனா மீண்டு வருவதற்கான வழியே இல்ல. நாள் அடி இடுதல் தோன்று, நாள் அடி இடுதல் தோன்றும்னா அந்த நாளுக்கு அடியில நம்ம தலை வை வைத்தாயிற்று. நம் உயிர் பருகும் கூற்றின், அந்த கூற்றுவன் இருக்காங்க இல்லையா, அந்த கூற்றுவன் வாளின் வாய் தலைவை பாக்கு, அந்த நாளுக்கு அடியில நம்ம தலை வைத்தோம் இல்லையா, அது நாளுக்கு அடியில வச்ச தலை கிடையாது, அவன் வாளுக்கடியில வச்ச தலை. வாளின் வாய் தலை வை பாக்கு. செல்கின்றோம் வாழ்கின்றோமோ. அப்போ இந்த நாள் ஒவ்வொரு நாளா செல்ல செல்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம் இல்ல, இறந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறாங்க. ரொம்ப அருமையான பாடல், வாழ்க்கையினுடைய நிலையாமையை குறிக்கக்கூடிய பாடல். இருக்கிற கொஞ்ச காலத்துல நம்ம எப்படி அறம் செய்து நல்ல வழியில நடக்கணும் அப்படின்னு சொல்ற பாடலா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த பாடல்களை பார்க்கலாம். பத்து பாடல் முடிச்சாச்சு, இன்னும் ஒன்பதே ஒன்பது பாடல்கள் தான். அந்த ஒன்பது பாடலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம குண்டலகேசி அப்படிங்கிற ஒரு காப்பியத்தையே முடிச்சது மாதிரி. தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலியில அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.